அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 66, வினை தூய்மை. குறள் எண் 656. ஈன்றாள் பசி காண்பானாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. ஈன்றாள் பசி காண்பானாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பெற்ற தாயின் பசித்துன்பத்தைக் கண்டபோதும் அதனை போக்க சான்றோர் பழிக்கும் செயல்களைச் செய்யக்கூடாது. பெற்ற தாயின் பசித்துன்பத்தைக் கண்டபோதும் அதனை போக்க சான்றோர் பழிக்கும் செயல்களைச் செய்யக்கூடாது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.